ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற தென்னை மரத்தெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற தென்னங்கன்று லைனாக வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு கன்று வந்து இது வந்து நாட்டுக்கன்று, அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஹைப்ரிட்டு, அடுத்தது நாட்டுக்கன்று, ஹைப்ரிட்டு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. இது வச்சு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆகுது. நல்லா சூப்பராக வந்து வளர்ந்து வருது. பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தென்னங்கன்று பார்த்திங்கன்னா அதில் வந்து திடீர்னு வந்து நடுவில் குருத்து வந்து வீணாக போயிடுச்சு, அழுகுன மாதிரி ஆகிட்டுது. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரில. அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து அதில் கொட்டி விட்டோம். அந்த உப்பு கொட்டின உடனே அடுத்தது வந்து மட்டை வர ஆரம்பிச்சிட்டுது. கிளியராக பாருங்கள், அது இருக்கிறதுலே பாருங்கள், அந்த உப்பு கொட்டின தென்னங்கன்று மட்டும் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அப்போ வந்து உப்பு வந்து தென்னை மரத்துக்கு நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக வேலை செய்யுது. நீங்களும் வந்து அது மாதிரி ஏதாவது தென்னங்கன்று வச்சு நடுவில் குருத்து வந்து அழுகுன மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த குருத்தில் சந்தில் வந்துட்டு கல் உப்பை வந்து கொட்டி விடுங்க. கொட்டி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த கன்று வந்து சாகாமல் பொழைச்சிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தென்னங்கன்று ரெண்டு ரோ வச்சுருக்கோம் அது மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.